Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு மரத்தில் உள்ள உட்டன் ஸ்பேச்சுலா தான். மரத்தில் உள்ள ஒரு கரண்டி மாதிரி இருக்கக்கூடியது. கரண்டின்னு சொல்ல முடியாது, மிக்சிங்க்கு இல்லை வேறு வேறு பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடியது. இது வந்து மெயினாக மில்லில் மிளகா மல்லி தூள்லாம் சூடாக இருக்கிறத ஆற வைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அதுக்கு நேரடியாக நம்ம கை போட கை விரலில் போட முடியாது, கண்ணில் வச்சுக்குவோம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிளறி விட்டுருக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபீ பீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி எண்ணூற்றி ஐம்பதுன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மரத்தில், தேக்கு மரத்தில், பர்மா தேக்கில் உள்ள ரெண்டுமே, அந்த ஏற்கனவே காமிச்சது பர்மா தேக்கு தான். இது பர்மா தேக்கில் உள்ள ஒரு சீப்பு சீடையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு காராச்சேவெல்லாம் செய்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு அச்சு தான். இது வந்து மூன்றரை இன்ச்சு சைஸுக்கு ஒம்பது இன்ச்சு அகலம் இருக்குது. நல்லா கைக்கு அடக்கமாக ஈஸியாக இருக்கிற மாதிரி தான். பலகாரம் செய்கிறவங்களுக்கு கரெக்டாக பயன்படும். இந்த இது வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்த பார்க்குறது வெங்கலத்திலே உள்ள ஒரு படி தான். நல்ல ஒரே வார்ப்பில் உள்ளது, கொஞ்சம் எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் இல்லாதது, ஒரே வார்ப்பாக உள்ள உள்ள ஒரு இது அந்த காலத்து பீஸு. இது வந்து மூன்றரை இன்ச்சு சைஸுக்கு மூணு இன்ச்சு அகலம் இருக்குது. இது தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரடு. நல்ல வித்தியாசமான ஒரு பீஸ். இப்போ வரதெல்லாம் உங்களுக்கு சீட் மெட்டலில் செஞ்சுருப்பாங்க, ஜாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஒரே உருக்கு பீஸில் ஒரே பீஸாக உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையிலே உள்ள ஒரு கிரேப் டிசைன் உள்ள ஒரு பிளேட்டு தான். டெக்கார் பிளேட் மாதிரி அந்த இடத்துல கிரேப்ஸ் டிசைன் இருக்குது. அந்த லீஃப் வந்து கிரேப்ஸ் லீஃப் மாதிரி உள்ளது. அடியில் வந்து பாதம் வச்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த இலையில உள்ள நரம்பெல்லாம் கூட அப்படியே அழகாக இருக்க மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இது பித்தளையிலே செஞ்சு மேலே வந்து வெள்ளி கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கோட்டிங் அங்கங்கங்கன போயிடுச்சு. ரொம்ப பழைய பீ பழங்கால பீஸுங்கிறதுனால அங்கே அந்த கண்டிஷன் அப்படி இருக்குது. அந்த அதனால் அந்தந்த இடத்துல சில இடத்துல மஞ்சளாகவும் சில இடத்துல வெள்ளையாகவும் தெரியுது. இது வந்து ஆன்டிக் கலெக்ஷனில் இருக்கவங்க வாங்குறதாங்க. அந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு மினியேச்சர் செட்டு தான். ஆறு பீஸ் உள்ள ஒரு செட்டு, சின்ன சின்னதாக இருக்கக்கூடியது. எல்லாமே ஒன்றரை இன்ச்சு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது, ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. இது நிறைய அப்பப்போ கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம சேலில் போட்டுட்ருக்கோம். இந்த இது ஆறு இதுவுமே கொஞ்சம் வேறு வேறு கலராக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த பீஸ் செட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இந்த செட்டு ஆறு பீஸ் உள்ளது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு கொடுக்குறேன். அதே மாதிரியே இன்னொரு செட்டு இருக்குது. ஒரே மாதிரியே நமக்கு கிடைக்கிறதில்ல, அதனால் க கிடைக்கிறதில்ல. அதில் நம்ம ஆறு ஆறு பீஸாக எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த இந்த செட்டும் ஆறு பீஸ் உள்ளதும் உங்களுக்கு நைன் ஃபிஃப்டிங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த செட் இந்த சின்ன கிண்ணம்லாம் ரொம்ப சின்ன கிண்ணம், ஒன்றரை ஒன்றே கால் இன்ச்சு தான் வரக்கூடியது.
நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை பார்த்து பார்த்து நம்ம ரெண்டு செட்டாக சேர்த்து நம்ம உங்களுக்கு போட்டு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு ஜுவல் பாக்ஸ் தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல டெக்கரேட், இதுவும் ஒரு டெக்கார் பீஸ் மாதிரி தான். மே இந்த மேலே இருக்க டிசைன்லாம் பதிப்பு வேலைப்பாட்டு ப புருசு மரத்தில் பதிப்பு வேலைப்பாடு பார்த்துருக்காங்க. முழுக்க ரோஸ்வுட் மரம், நல்ல பாதம் வச்சது. லாக்கு வந்து கையால் அமுத்துனோம்னா அமுத்தி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடியது. இன்றைக்கி ரோஸ்வுட்டில் வித்தியாசமான பொருட்கள் ஏதாவது எதுவாக இருந்தாலுமே நான் எடுத்துகிட்டு வந்து சேலுக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு திருத்தமாக செய்யறதுக்கு ஆள் இல்லைங்கும் போது நமக்கு அவ பார்க்கலாம் நல்லா இருந்துச்சு இந்த பீஸ், அதனால் எடுத்துகிட்டு வந்தது. நாலு சைடுமே உங்களுக்கு பாதம் வச்சுருக்குறாங்க. பாதம் வந்து ரெண்டு சைடு, இந்த சைடும் அந்த சைடும் கார்னரில் ஃபுல்லாக பாதம் இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஒரு பா பா சைடு மட்டும் வந்து உங்களுக்கு அந்த கார்னரில் ஒரு பக்கம் இல்லை, பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு இன்னொரு பக்கம் இருக்குது, அதனால் உங்களுக்கு நொடிக்காது கொள்ளாது, வச்சோம்னா நீட்டாக இருக்கும். நாலு சைடுமே அந்த டா டானா ஷேப்பில் இருக்கக்கூடியது. ஒரு சைடு மட்டும் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு பக்கம் மட்டும் இருக்குது. இந்த பீஸ் வந்து சைஸ் வந்து உங்களுக்கு பதினோரு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் உள்ளது. அகலம் வந்து பதினோரு இன்ச்சு இருக்குது. அது இது வந்து நம்ம இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மேலே ஒரு சாமி இதெல்லாம் வச்சு ஒரு இது மாதிரி பலகா மாதிரியும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான் வச்சு காமிச்சேன் உங்களுக்கு அது. ஏன்னா அது இந்த பாதம் வச்சு அழகாக இருக்கும்போது நம்ம பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு சாமி சிலையெல்லாம் வச்சு வைக்கிறதுக்கோ அந்த மாதிரியும் மணப்பலகை மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பதினோரு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல பெரிய சைஸ் தான். அவங்கவுங்க சொந்த பர்பஸில் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் பாதம் வச்சுருக்கிறதுனால நம்ம ஒரு டெக்கார் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஒரு டிசைன், இது சின்ன மெல்லிசாக டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு பதிப்பு வேலைப்பாடு இருக்குது. அந்த ஜுவல் பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது கரண்டி தான். நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தது கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ரெண்டு கரண்டி செட்டு செட்டாக விலைக்கு கொடுக்குறேன். இந்த ஒரு க்ரீன் கரண்டி ரெண்டு கரண்டி, அடுத்து ப்ளூவில் ரெண்டு கரண்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எல்லாமே ஒரே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும் சைஸு. பச்சை கரண்டி கொஞ்சம் பெரிய கரண்டி, அது ரெண்டும் நார்மல் சைஸில் இருக்கக்கூடியது. இல்லை இந்த ரெண்டு க பச்சை கரண்டி ரெண்டு கரண்டியும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ப்ளூ எல்லாமே வந்து நைன் ஃபிஃப்டி, ரெண்டு ரெண்டு கரண்டி வந்து நைன் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி உள்ளது. இந்த ப்ளூ கரண்டியில் ஒரு சைடு ஒரு இதுக்கு ஹேண்டில் இப்படியும் இன்னொரு இதுக்கு ஹேண்டில் வேறு மாதிரியும் இருக்கும். அந்த தொங்க ஆணியில் தொங்க போடுற மாதிரி இருக்க டிசைன் வேறு மாதிரி இருக்கும். இந்த பச்சை கரண்டி ரெண்டு கரண்டி, லைட் பச்சையில் இருக்க கரண்டி கரண்டி ரெண்டு கரண்டி, மூணு இது போட்டிருக்கோம் நம்ம செட்டு செட்டாக. ஈச் வந்து ஒரு செட்டு ஒரு செட்டு வந்து நைன் ஃபிஃப்டிங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு மரக்கா தான். நல்ல ஒரு வித்தியாசமான மரக்கா. நம்ம நல்ல கண்டிஷன் நல்லா இருக்கிறத மட்டுமே பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன் நான். இது நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல பெரிய சைஸு. அது போக பித்தளையில் உங்களுக்கு மேலே பூன் போட்டிருக்காங்க.
இதெல்லாம் வந்து ஆன்டிக் பீஸு அப்படிங்கிற மாதிரி மியூசியம் பீஸுங்கிற மாதிரி இப்போ போயிடுச்சு. இந்த மாதிரி செய்ய முடியறதில்ல இப்போ இருக்கவங்களால. இந்த அளவுக்கு ஆழமாக எவ்வளவோ மிஷின்லாம் வந்தாலும் இந்த அளவுக்கு ஆழமாக செய்ய முடியறதில்ல. இதோட சைஸ் வந்து ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு ப பலகை எடுத்து இந்த அளவுக்கு ஆழமாக குடஞ்சி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த இன்னைக்கு இன்ன வரைக்குமே அந்த அளவுக்கு இப்போ செய்யறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல கண்டிஷனில் உள்ள மரக்கா. இது மூவாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது அலுமினியத்தில் உள்ள ஒரு ஜக்கு தான். கலர் அலுமினியத்தில், அனடைஸ்டு அலுமினியத்தில். இது கீழே அதிகமாக கொஞ்சம் புழங்கியிருப்பாங்க போல், அதனால கலர் போயிருக்கு. நான் பல பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் கடையிலேயே ஒரு பீஸாக வச்சுருக்காங்க, வீடியோவுக்கு நல்லாயிருக்கு, ஃபோட்டோவுக்கு நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதனால் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த பீஸ் வந்து எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, எயிட் ஹண்ட்ரட். ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது, ஒரு ஒன்றரை லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு இட்லி பானை தான். இது மொத்த இட்லி பானையோட சைஸே ஏழு இன்ச்சு தான் இருக்கும். சின்ன இட்லி பானை. தட்டு வந்து மூணு இட்லி மட்டுமே ஊற்றக்கூடிய ஒரு தட்டு. அது போக ஒரு இதில் புட்டு தட்டு ஒன்று இருக்குது இருக்குது. இந்த இட்லி பானை வந்து உங்களுக்கு தனியாக கீழே இருக்க பானை வந்து நம்ம ஒரு குழம்பு சின்ன சின்னது எதுவும் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குண்டானோட சைஸ் அப்படின்னு பார்த்தா நாலு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு உள்ளது. நாலு இன்ச்சு ஹைட்டுக்கு எட்டு இன்ச்சு அகலம் உள்ளது. நம்ம மல்டி பர்பஸாக இதை எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக சிங்கிளாக இருக்கவங்க ஒரு கொஞ்சம் எனக்கு ஒரு மூணு இட்லி மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இந்த இட்லி பானை உதவும். ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய இதில் ஊற்றி சாப்ப பண்ண முடியாது. நம்ம தோசையாகவே ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கும் நமக்கு என்னமோ மாதிரி இருக்கும். எப்பயாவது இட்லி சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆள் மட்டும் இருக்கக்கூடியவங்க இந்த இந்த இட்லி பானை அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதுக்காகவே எவ்வளோ சின்ன இந்த மாதிரி கிடைக்காது, இவ்வளோ சின்ன இட்லி பானை கிடைக்காது. இந்த பீஸ் கழுவுன வாக்கில் இருக்குது. இன்னொரு தடவை வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளபளன்னு வந்துடும். இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். இட்லி தட்டோட சைஸ் பார்த்தோம்னா ஏழு இன்ச்சு தான் வரும். நல்லா அடக்கமாக உள்ள பீஸு, வித்தி வித்தியாசமான பீஸும் கூட. இதே மாதிரி வேணும்னா நம்ம கடையில் தேடுனா கூட கே கேட்டு போகும்போது கிடைக்காது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள குண்டான் தான். ரெண்டு குண்டான் சேர்த்து சேலுக்கு வைக்கிறேன். இது ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெருசு வந்து நம்ம ப டீ போட கொள்ள என்ன மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னது ஒரு வெஞ்சனம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நல்லா பெருசு வந்து நல்லா அடுப்படியாக வச்சு நம்ம ச இது பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்டுமே நல்ல பளபளப்போடையும் நல்ல ஈயத்தோடையும் இருக்குது. அந்த காலத்து பொருள் தான், பட் ஃப்ரெஷ் கண்டிஷனில் உபயோகப்படுத்தாத கண்டிஷனில் இருக்குது. சின்னதோட சைஸ் வந்து மூன்று மூணு இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸு. பெருசு வந்து நாலு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு ஏ சைஸுங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் வாங்கினோம்னா புழங்கலாம், உடனே புழங்குறதுக்கு வச்சுக்கலாம், நல்லா யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே உள்ள ஒரு வெத்தலை தட்டு தான். நம்ம ஏற்கனவே நிறையா வெத்தலை தட்டு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் சின்ன சைஸ் வெத்தலை தட்டு, அஞ்சு இன்ச்சு தான் சைஸ் ஹைட் வரக்கூடியது, ஏழு இன்ச்சு அகலம் வரக்கூடியது.
வெத்தலை சட்டி எல்லாமே ரொம்ப அந்த காலத்தில் உள்ளது. நம்ம வாங்கிட்டு இதை விட மோசமாக கருப்பாக தான் அங்கே கடையில் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேலுக்கு வைக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப பழங்காலத்து பீஸ் தான் இதெல்லாமே. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இன்றைக்கி சொல்கிற விலை எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜு. நம்ம எல்லாருக்கும் ஏன்னா தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அதனால் விவரம் சொல்கிறேன். அடுத்தா பார்க்குறது ஓலைக்கொட்டானில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். ஓலைக்கொட்டான்லேயே செஞ்சுருக்குறாங்க, ஓலையிலே உள்ள ஒரு கொட்டான். இது வந்து உள்ளே வந்து ரெண்டு பின்னல் இருக்குது. உள்ளே வந்து ஒரு பின்னலில் வந்து கலரில் இதாகவும், வெளியில் இருக்க பின்னல் வந்து கலராகவும் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா வித்தியாசமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து நல்லா ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு உள்ளது, நல்ல பெரிய சைஸு. இந்த மாதிரி வித்தியாசமாக கிடைக்காது. இதுக்கு நல்லா கரெக்டாக மூடியும் அவ்வளோ அக்யூரேட்டாக இதுக்கு அழகாக மூடி செஞ்சும் போட்டிருக்காங்க. நல்ல மூடியிலே அந்த வரும்பெல்லாம் கனமாக திக்காக இருக்குது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட், ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. இதெல்லாமே ஒரு டெக்க கலர் கலர்ஃபுல்லாக இருக்கிறதா ஒரு டெக்கார் பீஸ் மாதிரி தான். அந்த காலத்து பீஸாக இருந்தாலும் இப்போ டெக்கார் பீஸ். அடுத்ததாக பார்க்குறது ஒரு அலுமினியத்தில் உள்ள ஒரு டெக்கார் பீஸ் தான் இது. ஒரு சிலை, ஒரு ஒரு ஆணும் பக்க ஒரு குழந்தைய பக்கத்தில் இருக்க மாதிரி, ஒரு குழந்தை கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு சிலை. நல்ல வித்தியாசமான ஒரு சிலை. மேலே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம டெக்கார் பர்பஸாக வச்சுக்கலாம். சைஸ் நல்லா பெரிய சைஸு. சென்டர் டேபிளில் இல்லை பக்கம் ஏதாவது ஒரு ஒரு கார்னரில் நம்ம இது ஒரு டெக்கார் பீஸ் மாதிரி வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சைஸ் வந்து ஒன்றே கால் அடியை விட கொஞ்சம் கூட இருக்குது. அகலம் பார்த்தோம்னா அஞ்சு இன்ச்சு உள்ளது. மோஸ்ட்லி வித்தியாசமான பொருள் வித்தியாசமான பொருள் அப்படின்னு தேடு தேடும் போது நமக்கு வந்து இன்றைக்கி கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்க கிடைக்க நம்ம வந்து நம்ம கண்ணோட்டமே அப்படியே பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். ஒன்றே கால் அடிக்கு அஞ்சு இன்ச்சு சைஸு. இதோட ரேட்டு வந்து மூவாயிரத்தி எழுநூறுபா, த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. உள்ளே வந்து அலுமினியம் தான், ஈயம் தான். அந்த சிலை மாதிரி செஞ்சுருக்கிறதுக்கு தான் அந்த பேட்டர்ன், அந்த ஸ்டாச்சுக்காக தான் காசே. இது எல்லாமே ஆன்டிக் கடைகளில் அவங்க ஒரு பொருளாக தான் வச்சிட்ருக்காங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு குத்துக்கட்டை தான். நல்ல பெரிய சைஸ் குத்துக்கட்டை, ஒன்றரை அடி இருக்கக்கூடியது, நல்ல கனமாக உள்ளது. மேலே விளக்கு வைக்கிற இடம் வந்து மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல பெரிய விளக்காவே வைக்கலாம். நல்ல கனமாக உள்ள பீஸ் இது. அந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு கொடுக்குறேங்க, விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஓலை தடுக்கு தான். ஏற்கனவே நம்ம தடுக்கு போட்டிருக்கோம். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஓலை தடுக்குலேயே அந்த காலத்து ஓலை தடுக்காக இருந்தாலும் உபயோகப்படுத்தாதது நல்லா ஃப்ரெஷ் பீஸாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி உள்ளது. அந்த மல்டி பர்பஸாக இப்போ ஒரு வீடு கிரக பிரவேசம் பண்ணுறாங்க, ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி இந்த தடுக்கு இப்போ நம்ம விரித்து, ஏன்னா சும்மா உட்கார மாட்டோம், நம்ம ஏதாவது விரித்து உட்காருவோம். அந்த மாதிரி இந்த நேரங்களில் இதை விரித்து விட்டு உட்காரலாம். வீடியோவுக்கு ஃபோட்டோக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி பர்பஸாக எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு பீஸ் எண்ணூறுபான்னு மூணு பீஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. மூணு செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு மாவெல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸ் தான். ஆறு இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சு அகலம் இருக்குது. ஆறு இன்ச்சு ஹைட்டு, எட்டரை இன்ச்சு அகலம் இருக்குது. நல்லா ஃப்ரிட்ஜிலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. பார்த்து தான் கண்டிஷன் பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம்.
மங்கு பாத்திரங்கள் மட்டும் உபயோகப்படுத்தும் போது கீழே கீழே பாத்திரத்தை கீழே போட்டுறாமல் உபயோகப்படுத்தணும். கீழே போட்டால் நமக்கு உடையறதுக்கு அந்த மேலே இருக்கிற அந்த சிப்பு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எல்லா பாத்திரத்துலையுமே இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பேர் வெட்டியிருப்பாங்க. இந்த மூடியிலே நல்லா இருக்கு, மூடி நல்லா இருக்குது. இந்த மேலே ஹேண்டில் மட்டும் ஒரு இடத்துல போயிருக்கு, அந்த சின்ன இது போயிருக்குது. சரி, ரொம்ப நம்ம கண்டிஷன் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். சின்ன சின்னது மங்கு ஜாமான்ல இருக்கத்தான் செய்யும், பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வர்றது தான். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, அந்த மங்கு ப்ளூ கலர் மங்கு பாத்திரம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்குலேயே உள்ள ஒரு அஞ்சாறு பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய நம்ம மல்டி நிறைய பொருள் ஒம்பது கிண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பா பாத்திரம் தான். இதில் நம்ம மல்டி பர்பஸாக அஞ்சாறு அஞ்சாறு பெட்டிக்கான பொருளை வச்சுக்கலாம், இல்லை வேறு வேறு இதை கூட வச்சுக்கலாம். சைஸ் வந்து பத்து இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து புழங்காததுங்க, ஃப்ரெஷ் பீஸாக நல்லா இருக்குது. மோஸ்ட்லி எல்லாம் எடுத்துகிட்டு வர்றது அத்தனையுமே புழங்காத பீஸ் தான் பார்த்து எடுத்துகிட்டு வருவேன். கண்டிஷனும் நல்லா இருக்குது. ஒரு இடத்துல கூட எந்த வித ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. கிண்ணம் வந்து மூணு இன்ச்சுக்கு வரக்கூடியது. மூணு இன்ச்சு வரக்கூடியதில் ஒம்பது கிண்ணம் இருக்குது. கிண்ணம் கலர் கலராக மாற்றி மாற்றி தான் வச்சுருக்குறாங்க. பச்சை கிண்ணமும் ஊதா கிண்ணமும் கலந்துருக்கு. இது சில நேரங்களில் இப்படியும் வரும், மாற்றி மாற்றி தான் வரும் சிலது. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேன். த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த அஞ்சாறு பெட்டி பாக்ஸு. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நன்றி.